வணக்கம், welcome to Ritham's designer. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம யூனிட்டில் ஃப்ராக் டாப்ஸ் ரெடி ஆகிருக்கு. ஃப்ராக் மாடல் டாப்ஸு அது பாருங்கள். நிறைய கலரில், நிறைய வெரைட்டியில், நிறைய டிசைனில் இருக்குது நம்மகிட்ட. இங்கே பாருங்கள், இந்த இங்கே வந்து பட்டன்ஸ் வந்துடும். பட்டனுக்கு வேறு ஒரு யூனிட்டுக்கு போகணும். இது வந்து ஸ்லீவுங்க. நம்மகிட்ட எல் சைஸு, XXL. இது எல் சைஸ்லேருந்து XXXL வரைக்கும் இந்த மாதிரி டாப்ஸ் இருக்குது. ஏ லைன் டாப்ஸ் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ வந்து இந்த டாப் ரெடி ஆகிட்டுருக்கு. நிறையா இருக்குங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இல்லை நீங்கள் வாங்கிட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணாலும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. இது வந்து நாங்கள் 300 கொடுத்துட்ருக்கோங்க. 300, நல்ல ஹெவி குவாலிட்டி கிளாத்து வந்து நல்லா ஹெவி குவாலிட்டிங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். இது பிராண்டட் கிளாத்துங்க, நல்லா ஹெவி குவாலிட்டி பிராண்டட் கிளாத்து. உங்களுக்கு எல்லா சைஸ்லையும் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். ரோப்பு வந்துருங்க, பின்னாடி ரோப்பு. நீங்கள் வந்து எந்த பேண்ட்டு போட்டு வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம் இதுக்கு. இதுலேயே நிறைய மாடல் இருக்குங்க. இது ஒரு மாடல், இது ஒரு கலர், கலர் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. XL, XL, L, M இந்த மாதிரி எல்லா சைஸ்லையும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது ஒன்று. இது வந்து பாருங்கள் எல் சைஸு. இந்த மாடல் ஒன்று இருக்குது. இந்த கலர்ஸில் ஒன்று. இந்த ஃப்ராக் ஒன்று. நிறைய கலர்ஸில் இருக்குங்க. இப்போ வந்து இந்த டாப்பு தான் எங்கள் யூனிட்டில் ஓடிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல கிளாத்து, குவாலிட்டியான கிளாத்துங்க. இதெல்லாம் உங்களுக்கு 300ங்க. 300இல் கொடுத்துட்ருக்கோம். 300 இது எல்லாமே. இங்கே பாருங்கள், இது ஃப்ளார் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃப்ளார் டிசைன் வந்திருக்கு. இது XXL. கை வந்து உங்களுக்கு 3/4 கை வந்துடும். இந்த டிசைன் பாருங்கள், இந்த டிசைனும் சூப்பராக இருக்குது.
இங்கே பட்டன்ஸ். இந்த டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து அந்த ரெட் கலர் மாதிரி அந்த டிசைன்லேயே கலர்ஸ் மட்டும் வேறு. இது பாருங்கள், இந்த மாதிரி டாப்ஸ் நிறையா இருக்குங்க நம்மகிட்ட, ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி ரெடியானதில் கொஞ்சம் மட்டும் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன் பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த க்ரீன் கலர் ஃப்ளார் மாதிரி ப்ளூ கலரில் ஒரு ஃப்ளார் டிசைன் பாருங்கள். கிளாத்து சூப்பராக இருக்குங்க. நல்ல காட்டன் கிளாத்து, உங்களுக்கு சிங்க் ஆகாது, நல்ல குவாலிட்டியான கிளாத்து. இந்த மாதிரி இப்போ நம்ம யூனிட்டில் நிறைய போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்புகிறோம். நிறையா ஊர்லேருந்து கொரியர் வந்துட்டுருக்கு, நம்ம கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எடுத்து பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நிறையா கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு பார்சல் அனுப்புவோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.